வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து JCB 3DX echo எக்லன்ஸ் பொக்லின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX echo எக்லன்ஸ் பொக்லினுடைய model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. இரண்டு ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வண்டியினுடைய பார்த்தீங்கன்னா 4 டயர்களுமே ஃபுல் டயர் புதுசு இப்போ தான் போட்டிருக்காங்க. ஒரிஜினல் டயரு ஃபுல் டயர் அப்படியே இருக்குதுங்க புதுசு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. பின்பூசு சேக்கு இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பக்கெட்டு டீத்தும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பூம் ஸ்டிக்கு வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. 6000 மணி நேரம் உபயோகப்படுத்திக்கிறாங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2020 மாடலுங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த JCB 3DX echo எக்லன்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருக்கும் பொக்லின்காரர் இந்த JCB 3DX echo எக்லன்ஸ் பொக்லினுடைய வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.